வணக்கம். ராமரின் வனவாச செய்தியை அறிந்த லக்ஷ்மணன் மிகவும் கோபப்பட்டு பேசுகிறார். மற்றவர்களுக்கு கிட்ட முடியாத பராக்கிரமம் உடையவரே என்று கூறி லக்ஷ்மணரை பார்த்து ராமர் பேசத் தொடங்கினார். லக்ஷ்மணா, சொன்னபடியே ஒரு காரியத்தை செய்து முடிக்கிற திறமை உனக்கு பிறவி குணமாகவே அமைந்திருக்கிறது. என்னிடத்தில் நீ வைத்திருக்கும் ஈடு இணையற்ற விசுவாசத்தை நான் அறிவேன். உலக புகழ் பெற்றவரே, சத்தியம், தர்மத்தின் பாதை ஆகியவற்றின் சூட்சமத்தை பற்றிய மயக்கம் என் தாயாருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் அவருடைய மனத்துயரம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற நான்கு தர்மங்களுக்குமே ஆதாரமானது அறம்தான். சொன்ன சொல் தவறாமல் இருப்பது என்பதோ அறங்களில் எல்லாம் மிக சிறந்த அறம் என கொண்டாடப்படுகிறது. தந்தை, தாய், ஆச்சாரியான் ஆகியவர்களின் வார்த்தையை நிறைவேற்றுவதாக சொல்லிவிட்டு பிறகு அந்த வார்த்தையை பொய்யாக்குவது என்பது கூடாது. நமது தந்தையின் சொல்படிதான் அன்னை கைகேயி எனக்கு கட்டளையிட்டார். அந்த வார்த்தையை மீறக்கூடாது. உன்னிடத்தில் உள்ள வீரத்தை பெரிதாக காட்டிக்கொண்டு பேசுவது என்பது தர்மத்துக்கு ஒவ்வாத காரியம். அந்த அணுகுமுறையை விட்டொழி. தர்மமே எல்லாம் என்பதை மனதில் நிறுத்தி செயல்படு. கொடுமைகளை காட்டுவதாக பேசாதே. இப்படி கூறிய ராமர் தனது தாயார் கௌசல்யையை நோக்கி மீண்டும் பேசினார். காட்டுக்கு போக இருக்கிற எனக்கு நீங்கள் அமைதியான மனதுடன் விடை கொடுக்க வேண்டும். என் உயிரின் மீது ஆணையிட்டு உங்கள் முன் இந்த வேண்டுதலை நான் வைக்கிறேன். எனக்கு நன்மை உண்டாகுமாறு ஆசிர்வதியுங்கள். தந்தையின் வார்த்தையை நிறைவேற்றிவிட்டு நான் வனத்திலிருந்து மீண்டும் உங்களிடம் வந்து சேர்வேன். உங்கள் துயரம் என்பது இத்துடன் விடப்படட்டும். நீங்கள், அன்னை சுமித்ரா தேவியார், நான், லக்ஷ்மணன், சீதை எல்லோருமே தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையில் தவறிவிடக்கூடாது. துயரத்தை முற்றிலுமாக விடுத்து கவலையை ஒழித்து காட்டிலேயே வாசம் செய்து தந்தையின் வார்த்தையை நான் நிலைநாட்டப் போகிறேன் என்ற மகிழ்ச்சியுடன் என்னை வாழ்த்துங்கள். இப்படி கூறிய ராமரை பார்த்து கௌசல்யை, மகனே, நீ எவ்வளவு சொன்னாலும் என்னை பரிதவிக்க விட்டு நீ வனம் செல்வதை என்னால் ஏற்க முடியவில்லை. உன் அருகிலேயே இருப்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய இன்பம். உன்னை பிரிந்து நான் உயிர் வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை என்று பெரும் துயரத்துடன் கூறினாள். தாயார் இப்படி சொன்னதை ராமர் பணிவோடு கேட்டுக்கொண்டு இருந்துவிட்டு லக்ஷ்மணனை பார்த்து மீண்டும் பேசினார். சரியான அணுகுமுறை எது என்று அறிய முடியாமல் தவிக்கும் என் தாயாரோடு சேர்ந்து நீயும் என்னை வருத்தி விடாதே. பொருளை தேடுவதிலோ இன்பத்தை அடைவதிலோ முழுமையான நாட்டம் கொண்ட மனிதர் உலகத்தாரால் இகழப்படுகிறார். ஆனால் அறத்தையே குறிக்கோளாக வைத்து நடப்பவர் எல்லோராலும் போற்றப்படுகிறார். நம் இருவருக்காயினும் சரி, எனது தாயாருக்காயினும் சரி, கட்டளையிடும் அதிகாரம் உடையவர் தசரத மன்னர். அவருடைய கட்டளை எதுவாயினும் அதை ஏற்று நடக்க வேண்டியவர்கள் நாம்.
அற்பப் பொருளாகிய இந்த ராஜ்யத்தையே பெரிது என்று எண்ணி தருமத்தைக் கைவிட நான் துணிய மாட்டேன். கோபத்தை விடு. மன சஞ்சலத்தை வென்று விடு. மன திருப்தியை எய்து. என்னுடைய பட்டாபிஷேகம் என்பது பற்றிய நினைவை அகற்றி விடு. நீ எப்படி நடந்து கொண்டால் நமது தாயார்களில் ஒருவராகிய கைகேயியின் மனம் திருப்தியுறுமோ அவ்வாறு நடந்து கொள். தன்னுடைய ஆசை நிறைவேறுமோ நிறைவேறாதோ என்ற மனக்கவலை அவருக்கு இருக்கிறது. இன்னும் ஒரு நிமிடம் அந்த கவலை அவரிடம் தங்கியிருக்கக் கூடாது. அந்த காட்சியைக் காண நான் சகிக்க மாட்டேன். உண்மையிலிருந்து தவறாதவரும் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவரும் யாராலும் தடுக்க முடியாத வீரமுடையவருமான நமது தந்தையின் சொல் நிறைவேறியே ஆக வேண்டும். தசரத மன்னர் சொல் தவறினார் என்ற பெயர் வந்தால் அவருக்கும் மன வருத்தம் ஏற்படும். அவருடைய மன வருத்தமே என்னை சுட்டு எரித்துவிடும். மர உரி உடுத்தி மான் தோலை அணிந்து சடைமுடி ஏற்று நான் காட்டுக்குப் போனால்தான் கைகேயியின் மனம் குளிரும். அப்பொழுதுதான் அவருக்கு நிம்மதி பிறக்கும். அந்த நிலையை அவருக்கு ஏற்படுத்த நான் கடமைப்பட்டுள்ளேன். இதில் காலதாமதம் கூடாது. உடனடியாக நான் காட்டுக்குப் பயணமாவேன். பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது என்ற நிலையாகட்டும், ராஜ்யபாரம் என்னிடமிருந்து விடுபட்டு பரதனுக்குப் போகிறது என்கிற நிலையாகட்டும், எதுவுமே சென்ற ஜென்மத்தில் செய்யப்பட்ட காரியங்களின் பலன்தான். எனக்கு இடர் விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கைகேயிக்கு தோன்றுவானேன்? இது தெய்வத்தின் செயல் அன்றி வேறு என்ன? பரதருக்கும் எனக்கும் இடையே எந்த வித்தியாசமும் பாராதவளல்லவோ கைகேயி தேவியார். அப்படிப்பட்டவர் பட்டாபிஷேகத்தை நிறுத்துகிறார் என்றால் அப்படிப்பட்டவர் பட்டாபிஷேகத்தை நிறுத்துகிறார் என்றால் அது தெய்வத்தின் செயல் அன்றி வேறில்லை. இயற்கையிலேயே நல்ல குணம் படைத்த கைகேயி தேவியார் மூர்க்கத்தனமான ஒரு பெண் போல் பேசினார் என்றால் அது தெய்வ செயல் அன்றி வேறு என்ன? எந்த ஒரு செயலுக்கும் காரண காரியங்களை நம்மால் அறிந்து சொல்ல முடியவில்லையோ அந்த செயல்தான் தெய்வ செயல் எனப்படுவது. இதுதான் காரணம் என்று மனதில் ஒரு சமாதானம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு வழியே இல்லாத வகையில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் அதுதான் தெய்வ செயல். அதை எதிர்த்து போர் செய்யும் வல்லமை உடைய மனிதன் எவரும் இல்லை. எந்த ஒரு இன்பத்திற்கோ துன்பத்திற்கோ வியாதிக்கோ கோபத்திற்கோ ஏற்கக்கூடிய ஒரு காரணத்தை கூற முடியாமல் இருந்தால் அது ஈஸ்வரனின் செயல். இந்திரியங்களையெல்லாம் அடக்கி கடும் தவம் செய்யும் முனிவர்கள் கூட விதிவசத்தால் தாக்கப்பட்டால் தங்கள் நியமங்களையெல்லாம் இழந்து ஆசைக்கும் கோபத்துக்கும் அடிமைப்பட்டு தவ பயனை இழந்து விடுகிறார்கள். இப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காரியம் தடப்பட்டு நேர்மாறாக முடிகிற போது அது தெய்வ செயல் அன்றி வேறில்லை. பட்டாபிஷேகம் நிறுத்தப்பட்ட செய்தியை நான் இப்படித்தான் பார்க்கிறேன். இது சாத்திர அறிவின் சாராம்சம். இந்த கோணத்தில் இந்த நிகழ்ச்சியை நான் பார்ப்பதால் என் மனதில் இது பற்றி ஒரு சஞ்சலமும் இல்லை. நீயும் மன சஞ்சலத்துக்கு இடம் கொடுக்காமல் பட்டாபிஷேக நினைப்பை மனதிலிருந்து அகற்றுவாயாக. எனது பட்டாபிஷேகத்திற்காக கொண்டு வரப்பட்டிருக்கும் உபகரணங்களைக் கொண்டே என்னுடைய துறவி வாழ்க்கை ஆரம்பித்து வைக்கப்படட்டும். லக்ஷ்மணா, நாட்டை ஆளும் மன்னனின் வாழ்க்கை, காட்டில் வாழும் துறவியின் வாழ்க்கை இவ்விரண்டில் துறவியின் வாழ்க்கையே மேம்பட்டது. இவ்வாறு கூறிய ராமர் முடிவாக லக்ஷ்மணனைப் பார்த்து, லக்ஷ்மணா, பட்டாபிஷேகம் தடைப்பட்டதுக்கு கைகேயி தேவியார் எந்த விதத்திலும் காரணமாக மாட்டார். அது தெய்வத்தின் செயல் என்பதை அறிவாயாக என்று கூறினார். ராமர் பேசுவதை தலை குனிந்த வண்ணம் பேசாமல் கேட்டுக் கொண்டிருந்த லக்ஷ்மணன் புற்றுக்குள் இருந்து பெரியதோர் பாம்பு சீறுவது போல் சீறினார். அவருடைய புருவம் நெற்றியில் ஏறியது. கோபம் கொண்ட சிங்கம் போல் அவர் தோற்றமளித்தார். மதம் பிடித்த யானையை ஒத்த தோற்றத்தை அடைந்துவிட்ட அவர் ராமரைப் பார்த்து, இந்த நேரத்தில் தர்மத்தைப் பற்றிய பேருரையும் உலகோரின் பழி சொல் பற்றிய கவலையும் தகுதியற்றவர்கள் தங்கள் காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ள வழி செய்துவிடும். க்ஷத்திரிய தர்மத்தை கடைப்பிடித்து செயல்படுபவர்களில் சிறந்தவரே, மனோதிடத்தை என்றுமே கைவிடாத நீங்கள் இன்று தெய்வ செயல் பற்றி இப்படி விளக்கம் அளிப்பது எனக்கு விந்தையாக இருக்கிறது. இப்பொழுது நேரிட்டிருக்கும் தொல்லை தெய்வ செயலாகவே இருப்பினும் கூட அது சக்தியற்றது. இது பேராசையால் விளைந்துள்ளது. இதில் குற்றவாளியாக உள்ள இருவர் தர்மத்தின் பாதையிலிருந்து மாறிவிட்டார்கள் என்று கூட ஏன் நீங்கள் நினைக்க மறுக்கிறீர்கள்? தர்மம் தவறாதவரே, அறத்தின் வழியே நின்று செயல்படுபவர்கள் போல நடிப்பவர்கள் இவ்வுலகில் உள்ளார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டுத்தான் அவ்விருவரும் உங்களுக்கு வஞ்சகம் செய்ய துணிந்து விட்டார்கள் என்ற உண்மை உங்களுக்கு புலப்படாமல் போவது ஏன்? இப்படி அவர்கள் இருவரிடையே ஒரு வஞ்சக ஒப்பந்தம் இல்லையென்றால் எப்போதோ கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிற இரண்டு வரங்கள் இத்தனை நாள் கொடுக்கப்படாமலேயே இருப்பது ஏன்? உண்மையிலேயே அப்படி இரண்டு வரங்கள் இருந்திருந்தால் என்றோ அவை அளிக்கப்பட்டிருக்காதா? இன்றைய தினத்துக்காக அந்த வரங்கள் அப்படியே வைக்கப்பட்டிருந்தனவா? உங்களைத் தவிர வேறு ஒருவருக்கு பட்டாபிஷேகம் நடப்பது என்பது மக்கள் வெறுக்கக்கூடியது. என்னால் ஏற்க முடியாதது. உத்தமரே, தந்தை சொல்லை காப்பாற்றுவது என்ற பெயரில் நீங்கள் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கும் அணுகுமுறை எனக்கு வெறுப்பைத் தருகிறது. கைகேயி அன்னையார் சொன்னபடி ஆடிக்கொண்டிருக்கும் நமது தந்தை தருமத்துக்கு விரோதமாக செய்ய முனைந்திருக்கிற இந்த காரியத்தை உங்கள் முயற்சியினாலேயே தடுத்துவிடும் திறமை படைத்த நீங்கள் அதை நிறைவேற்றிவிட துடிப்பது ஏன்? உங்களுடைய இந்த தர்மம் உலகின் ஏளனத்துக்குரியது. காரணம் சொல்ல முடியாமல் ஒரு காரியம் நடக்கும் பொழுது அது தெய்வ செயல் என்று கூறுகிறீர்கள். அந்த தெய்வ செயலின் சக்தியையும் அதை எதிர்த்து நிற்கும் ஒரு மனிதனுடைய சக்தியையும் இப்பொழுது மக்கள் நன்றாகவே பார்த்து கொள்ளட்டும். பட்டாபிஷேகம் நிறுத்தப்பட்டது தெய்வ செயல் என்றால் அந்த தெய்வ செயல் என்னுடைய மனித முயற்சியினால் வெல்லப்பட்டது என்பதை மக்கள் இப்போது பார்த்து மகிழட்டும். மத யானையை மனிதன் தன்னுடைய அங்குசத்தினால் அடக்கி விடுவது போல என்னுடைய முயற்சியால் இந்த பட்டாபிஷேக தடங்கலை நான் விலக்குகிறேன். உங்களுடைய பட்டாபிஷேகம் நடக்க வேண்டாம் என்று மூவுலக மக்களில் ஒருவரும் சொல்ல மாட்டார். அஷ்டதிக்பாலர்கள் கூறமாட்டார்கள். அப்படியிருக்க அது வேண்டாம் என்று நீங்கள் இப்பொழுது சொல்வது என்ன? ரகசியமாக திட்டமிட்டு உங்களுக்கு வனவாசத்தை விதித்தவர்கள்தான் பதினான்கு வருடம் காட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர்கள். உங்களுடைய பட்டாபிஷேகத்தை நிறுத்தி தனது மகனுக்கு முடிசூட்ட வேண்டும் என்று கைகேயி கொண்டுள்ள ஆசையும் அதற்கு ஒப்புதல் தந்த நமது தந்தையின் விருப்பத்தையும் இப்பொழுதே நான் ஒட்ட நறுக்குகிறேன். அனைவரிலும் மேம்பட்டவரே, சலிப்பு என்பதை அடையாமல் இப்பொழுதே நான் காட்டப்போகிற கொடுமை தெய்வ செயலின் கொடுமையைக் காட்டிலும் பன்மடங்கு மேலானது. நீங்கள் காட்டுக்கு செல்லலாம். பல்லாயிரம் ஆண்டுகள் ராஜ்யபாரத்தை நிர்வகித்து நடத்திவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு பின் நீங்கள் பெற்றெடுக்கக்கூடிய மகன்களே இந்த ராஜ்யத்துக்கு உரியவர்கள் ஆவார்கள். எதையும் சாதிக்க வல்லவரே, பரிசுத்தம் உடையவரே, ராஜ்யத்தை ஏற்றுக் கொள்ளுங்கள். பட்டாபிஷேகம் நடக்கட்டும். எதிர்த்து வருபவர்களை விரட்டி அடிக்க நான் ஒருவன் போதும். எனக்கு இரண்டு கைகள் இருப்பது அழகுக்காக அல்ல. என் கையில் வில்லிருப்பது ஆபரணமாக அல்ல. என் இடையிலே வாள் தொங்குவது ஒரு தோற்றத்திற்காக அல்ல. என்னுடைய ஐம்பத்தாறு தூணில் இருக்கும் பாணங்கள் கைத்தடிகள் அல்ல. பகைவரை அழிப்பதற்காகவே இவையெல்லாம் என்னிடம் இருக்கின்றன. உங்களை எதிர்ப்பவர் தேவேந்திரனே ஆனாலும் அவரை உயிருடன் தப்பித்து செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய வாளினால் வெட்டுண்டு சிதறக் கிடக்கும் யானைகள், குதிரைகள், போர் வீரர்கள், அவர்களுடைய கைகள், தலைகள், கால்கள் இவற்றால் கடப்பதற்கு கூட இடமில்லாத வகையில் இந்த பூமி நிரப்பப்படப் போகிறது. ஐயனே, தசரத சக்கரவர்த்தியை பதவியிலிருந்து விலக்கி உங்களிடம் ராஜ்யத்தை ஒப்படைக்கும் காரியத்தை நான் செய்து முடிக்கும் போது என்னுடைய போர்த்திறன் பற்றி உலகமே வியந்து பாராட்டப் போகிறது. சந்தனம் பூசிக் கொள்வதற்கும் தோள் வளைகளை அணிந்து கொள்வதற்கும் தானம் கொடுப்பதற்குமே சில காலமாக பயன்பட்டு வந்துவிட்ட என்னுடைய கைகள் இப்பொழுது உங்களுடைய பட்டாபிஷேகத்தை நிறுத்துபவர்களை பூண்டோடு அழிக்க பயன்படப் போகின்றன. உங்கள் கட்டளைக்காக தான் காத்திருக்கிறேன். தயவு செய்து கட்டளையிட்டு எனக்கு அருள் புரியுங்கள். இவ்வாறு பேசி முடித்த லக்ஷ்மணனின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வடிந்தது. ராமர் அவருடைய கண்ணீரை துடைத்து அவரை தேற்றி, புண்ணியங்கள் பல செய்தவரே லக்ஷ்மணா, தந்தையின் சொல்லை நிறைவேற்றுவது என்பதில் எல்லா தர்மங்களும் அடங்கி இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டவராக என்னை முழுமையாக நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று அனுமதியுடனும் உறுதியுடனும் கூறினார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.